மனித உடலில் உள்ள கொழுப்பு பலராலும் வெறுக்கப்படுகிறது. ஆனால் உண்மையில் நாம் கொழுப்புகளுக்கு நன்றி சொல்ல வேண்டும். ஏன் தெரியுமா? நமது கொழுப்பு செல்கள் இரத்தத்தில் உள்ள ஆற்றலை குளுக்கோஸ் அல்லது கொழுப்பு அமிலங்கள் வடிவில் ஓய்வில்லாமல் சேகரிக்கிறது. அவற்றை ட்ரைகிளிசரைடுகளாக மாற்றி தனக்குள்ளாகவே சேமித்து வைக்கிறது. திடீரென நம் உடலுக்கு ஊட்டச்சத்து தேவைப்படும் போது தான் சேமித்து வைத்திருந்ததை உடலுக்கு வழங்கும். கூடுதலாக இந்த கொழுப்புகள் தான் நம் உடலின் தட்பவெட்ப நிலையை சீராக வைக்க உதவுகிறது. நம்மிடம் ஏராளமான கொழுப்பு அல்லது கொழுப்பு திசுக்கள் உள்ளன. பெரும்பாலான மக்களுக்கு இது உடலின் எடையில் நான்கில் ஒரு பங்காக இருக்கும். அதே சமயம் பெண்களின் உடலில் இது கூடுதலாக இருக்கும். அதுதான் கர்ப்ப காலத்திலும் தாய்ப்பால் கொடுக்கும் போதும் பெண்களுக்கு உதவியாக இருக்கும். கொழுப்பு திசுக்கள் வெள்ளை கொழுப்பு செல்களை கொண்டுள்ளன. இது உடலின் கிட்டத்தட்ட எல்லா இடங்களிலும் காணப்படுகிறது. ஆனால் மிகப்பெரிய அளவில் வயிற்றின் அடிப்பகுதி, இடுப்பு மற்றும் பிட்டத்தில் தான் இருக்கும். கெட்ட கொழுப்புகள் உள் உறுப்புகளில், குறிப்பாக கல்லீரலை சுற்றிதான் அதிகம் குவியும். சருமத்தின் கீழ் உள்ள கொழுப்பு நேரடியாக தோலின் கீழ் ஒரு அடுக்கை உருவாக்குகிறது. பின்னர் பழுப்பு நிறத்திலும் கொழுப்பு செல்கள் உள்ளன. இவை வெள்ளை நிறத்தை விட குறைவான கொழுப்பை சேமித்து வைக்கிறது. ஆனால் மைட்டோகாண்ட்ரியாவை போல இவை சிறிய அடுப்புகள் போல செயல்படும். நாம் சரியாக சாப்பிடாத போது உடலுக்கு தேவைப்படும் ஆற்றலை தொடர்ந்து வழங்க கொழுப்பு செல்கள் தொடர்ந்து வேலை செய்யும். ஆனால் கொழுப்பும் சர்க்கரையும் உடலில் அதிகமாக இருக்கும்போது கொழுப்பு செல்களின் எண்ணிக்கை மேலும் அதிகமாகிறது. நம் மூளை இந்த சேமிப்பு பற்றி முதலில் மறந்துவிடும். அதனால்தான் கொழுப்பு திசு லெப்டின் ஹார்மோனை உற்பத்தி செய்கிறது. அது நாம் போதிய உணவை உட்கொள்ளாத போது அந்த தகவலை மூளைக்கு சமிக்ஞைகளாக கடத்தும். கொழுப்பு செல்கள் சேமித்த ஆற்றலை உடலுக்கு வழங்கி பசியை குறைக்கும். இந்த சுழற்சி சிதையும் போதுதான் உடல் பருமன் என்னும் பிரச்சனை உருவாகிறது. சில நேரங்களில் மூளையில் உள்ள ஏற்பிகள் லெப்டின் சமிக்ஞைகளுக்கு எதிர்வினை ஆற்றாது. இதனால் கொழுப்பு உடலிலேயே இருந்துவிடும். அதிக உணவு உட்கொள்ளும் போது அதிக கொழுப்பு திசுக்களும் அதிக லெப்டினும் உருவாகும். இதனால் ஏற்பிகள் குறைவான உணர்திறன் கொண்டவைகளாக வளரும். இப்படியாக சேமிக்கப்படும் கொழுப்பு திசு இதயத்திலும் கல்லீரலிலும் அழுத்தத்தை ஏற்படுத்தி நாள்பட்ட வீக்கம் மற்றும் நீரிழிவு நோய்க்கு வழிவகுக்கும். கொழுப்பு திசு நாளுக்கு நாள் மாறக்கூடியது. இது உடலில் உள்ள வேறு எந்த உறுப்புகளும் செய்யாத வேலையை செய்கிறது. குறிப்பாக நம் தோற்றத்தை வடிவமைக்கிறது. எனவே கொழுப்பும் உடலில் உள்ள மற்ற எல்லா பகுதிகளைப் போல அன்பிற்கு தகுதியானதுதான்.